அவர் சந்தித்த போராட்டங்கள் ஆகியவற்றை கொண்டிருக்கும் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்திற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அரை நூற்றாண்டு கால தமிழக அரசியலின் தலைப்புச் செய்தி. ஐந்து முறை முதல்வர், பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர். தான் சந்தித்த தேர்தல்களில் தோல்வியே கண்டிராத வைர விழா நாயகர். ஐம்பது ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்திய அண்ணாவின் அன்பு தம்பி. இடஒதுக்கீடு மூலம் சமூக நீதி காத்த சமத்துவ செம்மல். மக்கள் நல திட்டங்கள் பல தந்த தமிழ் இன தலைவர். தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தன் வாழ்நாள் எல்லாம் முழங்கிய முரசொலி. இரவலாக பெற்றிட்ட தன் அண்ணாவின் இதயத்தை திருப்பி தந்து வங்கக்கரையோரம் ஓய்வில்லாமல் உழைத்தவன் இதோ ஓய்வு கொண்டிருக்கிறான் என்ற வாசகத்தினூடே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் அவர்களின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்களின் இளமை கால அரசியல் பயணம், அவர் முன்னெடுத்த போராட்டங்கள், அவர் சந்தித்த சவால்கள்.